வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அஷ்டலட்சுமிகளை வந்து எப்படி ஒரே மந்திரத்தில் வந்து வழிபடக்கூடிய ஒரு எளிய பரிகார ஒரு முறையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர்ற பெல் சிம்லையும் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அஷ்டலட்சுமிகளை வழிபடக்கூடியதுனால வந்து நமக்கு எது போல நன்மைகள் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய குடும்பங்களில் வந்து நல்லா வந்து உழைப்பாங்க, பணம் வந்து சேரும். ஆனால் அது எப்படி போகும்னே தெரியாது, ஏதாவது ஒரு வழியில் வந்து போயிடும். ஏன்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா பணம் வந்து சேரும், பணம் வந்து வரவு வந்து நல்லா வந்து இருக்கும். அதே சமயம் வந்து தக்க வச்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 10,000 ரூபா உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா, அந்த பணம் வந்து பத்திரமா இருந்தது அப்படின்னா, இருக்க இருக்க வந்து சேமிப்பு அதிகமாகிக்கிட்டு இருந்தது அப்படின்னா, அது ஓரளவுக்கு வந்து சேமிப்பு வந்து அதிகமாகிட்டு இருக்கும். அந்த 10,000 வந்து கழிஞ்சிட்டு, ஆனால் தினமும் வந்து லாபம் வந்து ஏதாவது ஒரு மூலியத்தில் வந்து வருது, ஆனால் பணம் வந்து போயிடுது அப்படின்றனால வந்து நிறைய பேர்கள் வந்து நம்மக்கிட்டே வந்து சொல்லுவாங்க, பணம் வந்து வருது, வரவெல்லாம் வந்து இருக்குது, ஆனால் வந்து ஏதாவது ஒரு மூலியத்தில் வந்து செலவாயிருது. ஏன்னா இது நிறைய பேர்கள் வந்து சொல்கிறாங்க. இது பல குடும்பங்கள் இருக்க பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு முதன்மையான ஒரு பிரச்சனையாக வந்து இருக்கும். அதற்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஷ்டலட்சுமிகளை வந்து வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் வந்து தரும். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா சந்தான லட்சுமி. இந்த சந்தான லட்சுமியை வந்து வழிபடக்கூடியனால நமக்கு எது விதமான நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்கள் வந்து மருத்துவ ரீதியாக வந்து செலவு பண்ணிட்டு வந்து இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சந்தான லட்சுமியோட அருளால் வந்து குழந்தை பாக்கியம் வந்து பெறுவதற்காக நிறைய வந்து வாய்ப்புகள் வந்து இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி. இந்த மகாலட்சுமியோட குணாதிசயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியம், மருத்துவ செலவுகள்ல இருந்து குறைச்சி விடும். இப்போ வந்து வீண் மருத்துவ செலவுல போய் அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னா பணம் வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மகாலட்சுமியை வழிபடக்கூடியனால வந்து மருத்துவ அந்த அளவுக்கு வந்து போக மாட்டாங்க. உடல்ல பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான நோய் நொடிகள் வந்து அண்டாம வந்து இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா தானிய லட்சுமி. இந்த தானிய லட்சுமியோட குணாதிசயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தானிய லட்சுமியோட வழிபடக்கூடிய இடத்துல வந்து எப்போதுமே வந்து உணவு பற்றாக்குறை வந்து இருக்காது. ஒரு 4 பேர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உணவளிக்கக்கூடிய ஒரு நிலைமையில கொண்டு போய் இந்த தானிய லட்சுமியானது வந்து நம்மளை வந்து வச்சிருக்கும்.
அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா விஜயலட்சுமி. இந்த விஜயலட்சுமியோட குணாதிசயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, போகிற எந்த இடத்துலையும் வந்து வெற்றி வந்து உண்டாகும். அதே போல் வந்து ஒரு இடத்துல தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அது நல்லபடியாக வந்து வெற்றியாக இருக்கும். ஏன்னா தோல்வி அடைஞ்சிங்க அப்படின்னா பண நஷ்டம் தான் வந்து ஆகும். இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் பார்த்தீங்க அப்படின்னா பணம் போட்டு தான் அந்த தொழிலை வந்து பண்ணுறது போல் வந்து இருக்கும். அந்த தொழிலை வந்து வெற்றி அடைஞ்சால் மட்டும்தான் அதில் வந்து லாபம்ன்றது ஒன்று இருக்கும். அது போல் வந்து தோல்வி அடைஞ்சிங்க அப்படின்னா அதில் வந்து நஷ்டம் தான் வந்து இருக்கும். இந்த விஜயலட்சுமியை வந்து வழிபடக்கூடியதுனால வந்து எந்த ஒரு தொழில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, போகிற இடங்கள்லையும் வந்து வெற்றி வந்து உண்டாகும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா தைரியலட்சுமி. இந்த தைரியலட்சுமியை வழிபடக்கூடியனால வந்து வீரமும் தைரியமும் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே தானாக வந்து அமைய வந்து ஆரம்பிச்சிடும். எதையும் வந்து துணிச்சலாக வந்து எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையில கொண்டு போய் இந்த தைரிய லட்சுமியானது உங்களை வச்சிருக்கும். ஏன்னா ஒரு சில நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பயந்த சுபாவமாக வந்து இருப்பாங்க. எதையும் வந்து எதிர்கொள்ள முடியாத ஒரு மனநிலைமையில வந்து இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தைரிய லட்சுமியை வந்து வழி வந்து படலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா தனலட்சுமி. இந்த தனலட்சுமியோட குணாதிசயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா செல்வம் வந்து பல மடங்காக வந்து பெருக்கி வந்து கொடுக்கும். இப்போ வந்து ஒரு 1,00,000 ரூபா வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை பார்த்தீங்க அப்படின்னா பல மடங்காக வந்து பெருக்கி கூடியவள் தான் இந்த தனலட்சுமி. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஆதிலட்சுமி. இது பார்த்தீங்க அப்படின்னா அனைவருக்குமே ஒரு முக்கால்வாசி நபர்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒன்றா இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு வார்த்தை பேசுவாங்க, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இன்னொரு வார்த்தை வந்து பேசுவாங்க. மனசு வந்து ஒரு நிலை படாமல் வந்து இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த பொருள் வாங்கலாம் அப்படின்றத வந்து தோணும். மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்து இந்த பொருளை எதுக்கு வாங்கிக்கிட்டு அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்து போயிடுவாங்க. மனசு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிலைப்பாடு வந்து படாமல் வந்து ஒரு சில நபர்களுக்கு வந்து இருக்கும். இந்த ஆதிலட்சுமியை வழிபடக்கூடிய நாளை வந்து அந்த மனம் வந்து ஒரு நிலைப்பாடு வந்து படும். எந்த ஒரு முடிவையும் வந்து வந்து ஒரே முடிவாக வந்து எடுப்பாங்க. அது போல் வந்து தெளிவாக வந்து எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து இந்த ஆதிலட்சுமியானது உருவாக்கி வந்து தரும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கஜலட்சுமி. இந்த கஜலட்சுமியை வழிபடக்கூடிய நாளை வந்து என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பேரும் புகழும் வந்து பெற்றுத்தரும். இப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பணம் மட்டும் இருந்தால் வந்து பத்தாது, அதே போல் வந்து பேரும் புகழும் வந்து நிறைஞ்சிருக்கணும். உலகம் போற்ற அளவுக்கு வந்து பேரும் புகழையும் வந்து பெருக்கி வந்து தரும்.
போகக்கூடிய இடத்துலையும் வந்து மதிப்பும் மரியாதையும் வந்து தரும். இந்த அஷ்டலட்சுமிகளையும் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து ஒரே மந்திரத்துல வந்து வழிபடுறது, எப்படி வந்து வழிபடுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு விடியற்கால பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து எந்திரிச்சுக்கோங்க. எந்திரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சங்கனியை வந்து இரண்டாக வந்து அறுங்க. அந்த எலுமிச்சங்கனி பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான சேதாரம் எதுவும் வந்து இருக்கக்கூடாது. அதை பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாக வந்து அறுங்க. அறுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள் வந்து அந்த இதில் வந்து வைங்க. இப்போ இரண்டாக அறுத்துட்டீங்க அப்படின்னா அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜூஸ் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த லெமன், அதில் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள் வந்து அது மேலே வந்து வைங்க. அதற்கு மேலே வந்து குங்குமத்தால் வந்து ஒரு பொட்டு மாதிரி வந்து வைங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா பூஜை அறையில் வந்து வச்சு இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மந்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8 முறை வந்து சொல்லுங்க. ரொம்பலாம் வந்து அதிகமாக வந்து இல்லை, ஒரு 8 முறை வந்து சொன்னீங்க அப்படின்னாவே போதும். இதை கொண்டுட்டு போய் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட நிலை வாசல் படி இருக்குது பார்த்தீங்களா, அதோட இரு புறங்கள்லையுமே வந்து வச்சிருங்க. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எலுமிச்சங்கனியை வந்து பயன்படுத்தக்கூடாது. அதை பார்த்தீங்க அப்படின்னா தூக்கி வந்து போட்டுருங்க. அதை தூக்கி போடுற இடம் பார்த்தீங்க அப்படின்னா யார் காலடி மிதிக்காத இடமா வந்து பார்த்துக்குங்க. அதே போல் வந்து வீட்டு மேலே வந்து தூக்கி போடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா மொட்டை மாடியெல்லாம் வந்து தூக்கி போடாதீங்கப்பா. அந்த லாப்ட்டு அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு சில நபர்கள் வந்து கட்டியிருப்பாங்க, அந்த மாதிரி வந்து தூக்கி போடுங்க. இல்லை அது போல் வசதிகள் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு கேணிகள், குளக்கரை அந்த மாதிரி வந்து போடுங்க. யார் காலடியும் வந்து படாத அளவுக்கு வந்து பார்த்துக்குங்க. இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து பத்திரப்படுத்தி வந்து, ஏன்னா டெய்லியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நபர்கள் வந்து கோயில் குளத்துக்கெல்லாம் வந்து போக முடியாது, அங்கே இருக்கக்கூடிய கோயில் குளத்துக்கெல்லாம் போக முடியாது. அந்த எலுமிச்சம்பழத்தை பார்த்தீங்க அப்படின்னா பத்திரமா எடுத்து வந்து ஒரு கவரில் வந்து வச்சுருங்க, ஒரு இதில் வந்து வச்சுருங்க. இப்படியே சேர சேர பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 நாளைக்கு ஒரு டைமோ இல்லை ஒரு மாதம் ஒரு டைமோ பார்த்தீங்க அப்படின்னா கொண்டுட்டு போய் ஒரு கோயில் குளங்களில் வந்து போட்டுருங்க. இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பண்ணிட்டு வர வர பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வந்து மாற்றம் வந்து உங்களுக்கே வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். வீட்டில் வந்து பணம் வர்றது இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது போல் வந்து வரக்கூடிய பணங்கள் வந்து அப்படியே வந்து தங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா பணம் வரவு மட்டும் வந்து பத்தாது, இதில் இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து நிறைஞ்சு இருந்தால் மட்டும்தான் வந்து நான் இப்போ சொல்லக்கூடிய அனைத்துமே வந்து நிறைஞ்சு இருந்தால் மட்டும்தான் வந்து வரக்கூடிய செல்வத்தையும் வந்து தக்க வந்து வச்சுக்க முடியும். இந்த முறையை பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் வந்து பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து யார் வேண்டுமானாலும் வந்து பண்ணலாம். அதாவது ஆண்கள் பெண்கள்னு சொல்லிட்டு யார் வேண்டுமானாலும் இந்த பூஜையை வந்து பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எளிய பரிகாரம் தான். இது வந்து ரொம்ப நேரம் வந்து மந்திரம் உச்சரிக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எளிய பரிகாரம் முறை தான். நல்ல வந்து குயிக்காக வந்து ரொம்ப வந்து பலன் வந்து தரும். ஏன்னா அனைத்து மக்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து செல்வம் அப்படின்றது வந்து ரொம்ப வந்து முக்கியமாக வந்து இருக்குது. அதனால் வந்து அனைவருமே வந்து முயற்சி வந்து பண்ணுங்க. அதனால் எந்த தவறும் வந்து கிடையாது. நன்றி, வணக்கம்.